அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இதில் இலக்கணத்தில் நம்ம அடுத்த டாப்பிக்கான எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து இருக்கும். ஸோ அந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும், எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். ஸோ இந்த வாக்கியம் பொறுத்தளவு 8 வகை வந்து இருக்கு. ஸோ 8 to 9 வகை வந்து இருக்கு. ஸோ அந்த 9 வகை பார்த்தாலும் இந்த ஒரு கொஸ்டின் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக வந்து எழுதிடலாம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் வகை பார்த்தீங்கன்னா செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியம் அப்படின்னு என்னன்னா, ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிப்பது, அதாவது ஃபேக்சுவல், ஃபேக்ட், ஓகே, ஃபேக்ட். ஸோ ஃபேக்ட்னு சொல்லுவோம்ல, ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிப்பது தான் செய்தி வாக்கியம். உலகம் மிகவும் பெரியது, ஸோ செய்தி வாக்கியம். கவி புத்தகம் படித்தால், ஸோ செய்தி வாக்கியம். இது வந்து ஒரு தெளிவாக நீங்கள் வந்து சொல்றீங்க அடுத்தவங்கள்ட்ட. ஸோ அதுதான் செய்தி வாக்கியம்னு சொல்லி சொல்றாங்க. இரண்டாவது வகை பார்த்தீங்கன்னா கட்டளை வாக்கியம். ஸோ பிறரை கட்டளை விடுவதாக அமைவது. ஸோ ஆணையிடுவது, ஆணை விடுவது தான் கட்டளை வாக்கியம். சரியா? ஸோ வரிசையில் நெல், அறம் செய். ஸோ இதுதான் கட்டளை வாக்கியம். அடுத்து வினா வாக்கியம், மூணாவது வகை. ஸோ வினா வாக்கியம்ன்றது வினா பொருளை தரும் வாக்கியம். இது வந்து ஈஸி. ஸோ ஏன் அப்படின்னா கொஸ்டின் மார்க் வந்து இருக்கும். சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வினா கேட்குறீங்க, கொஸ்டின் வந்து கேட்குறீங்க. அங்கே சென்றது நீதானே, ஸோ வினா கேட்குறீங்க. சரியா? அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம். ஸோ மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு போன்ற உணர்ச்சிகள் வெளிப்படுமாறு அமைவது. இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா எக்ஸ்கிளமேட்டரி அப்படின்னு சொல்லுவோம். எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஐயோ காமராஜர் மறைந்தாரே சொல்லு, ஆச்சரியப்படுறீங்க. ஆ தாஜ்மஹால் என்ன அழகு, ஆச்சரியப்படுறீங்க. சரியா? உணர்ச்சி வாக்கியம், மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு. ஸோ எக்ஸ்கிளமேட்டரி சொல்லுவோம். ஸோ உணர்ச்சி, அதுதான் உணர்ச்சி வாக்கியம். ஸோ அடுத்த அஞ்சாவது டைப்பு தனி வாக்கியம். இந்த தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், இது ரெண்டையும் கலந்து படிச்சுக்கோங்க. தனி வாக்கியம், தொடர் வாக்கியம் ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ தனி வாக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய். ஸோ ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் அமைந்து ஒரு பயனிலையை கொண்டு முடிவுதான் தனி வாக்கியம். ஸோ இந்த இடத்துல பயனிலை அப்படின்னு என்னன்னா, இந்த சொல் இருந்தால் மட்டுமே அந்த தொடர் வந்து முடியும், அதுதான் பயனிலைன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் கவி வந்தால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்தால்ன்றதுதான் இந்த இடத்துல பயனிலை. ஸோ இந்த வந்தால தூக்கிட்டா அந்த தொடர் வந்து முடியாது, மீனிங் வந்து தராது, பொருள் தராது. கவி மட்டும் இருந்தா பொருள் தராது. அதே மாதிரி கவியும் குமாரும் வந்தனர். ஸோ வந்தனர் தூக்கிட்டா, இந்த பயனிலை தூக்கிட்டா உங்களுக்கு பொருள் தராது. அப்ப எந்த சொல் போட்டால், எந்த சொல் வந்தால் அந்த தொடர் முடியுமோ அதுதான் பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப இந்த இடத்துல வந்தால்ன்றது பயனிலை, இந்த இடத்துல வந்தனர் அப்படின்றது பயனிலை. ஓகே, அப்ப எழுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த கவி சப்ஜெக்ட், எழுவாய்னா சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். எழுவாய்னா சப்ஜெக்ட்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ கவி வந்தால் கவியும் குமாரும் வந்தனர். என்ன சொல்லியிருப்போம்? தனி வாக்கியம் அப்படின்னா ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் இருக்கும். அப்ப இந்த இடத்துல 2 எழுவாய் இருக்கா? கவியும் குமாரனும் 2 எழுவாய் இருக்கு, ஒரே ஒரு பயனிலை இருக்கு. அது வந்து தனி வாக்கியம். இப்ப ஒரு எழுவாய் அல்லது பல எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிவது தான் தனி வாக்கியம். அதே மாதிரி ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர் வாக்கியம். ஓகே, அங்க தனி வாக்கியம்ன்றது ஒரு பயனிலையை கொண்டு முடியும். இந்த தொடர் வாக்கியம்ன்றது பல பயனிலைகளை கொண்டு முடியும். ஆனா ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மோகன் அப்படின்னு சொல்றது ஒரு எழுவாய், ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்குது தொடர்ல. மோகன் போட்டியில் பங்கேற்றான், வெற்றி பெற்றான், பரிசு பெற்றான். 3 பயனிலை இருக்கா? ஸோ பல பயனிலைகள் வந்து அது தொடர் வாக்கியம், ஒரே ஒரு பயனிலை வந்து அது தனி வாக்கியம். அவ்வளவு. சரி, அடுத்து ஏழாவது டைப்பு கலவை வாக்கியம். கலவை வாக்கியம்ன்றது எல்லாமே கலந்துருக்கும். ஒரு வாக்கியத்துடன் ஒன்று அல்லது அதை சார்ந்த வாக்கியங்கள். ஸோ அது தமிழ் இலக்கியங்களை ஆழ்ந்து கற்று அதன் வழி நடந்து வாழ்க்கையில் முன்னேற அனைவரும் முயல வேண்டும். ஸோ தமிழ் இலக்கியங்கள் அப்படியே செயின் மாதிரி வரும். தமிழ் இலக்கியங்களை ஆழ்ந்து கற்க வேண்டும், தமிழ் இலக்கியங்கள் படி நடக்க வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற அனைவரும் முயல வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? இதுதான் கலவை வாக்கியம், எல்லாமே கலந்து வர்றது. அடுத்து உடன்பாட்டு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். இந்த மூணும் ஒன்னா படிச்சுக்கோங்க. சரியா? உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னா என்னன்னா, செயல் அல்லது தொழில் நிகழ்வதை தெரிவிப்பது உடன்பாட்டு வாக்கியம், நிகழாமையை தெரிவிப்பது எதிர்மறை வாக்கியம். ஸோ உடன்பாட்டு வாக்கியம் பாசிட்டிவ் வரும், எதிர்மறை வாக்கியம் நெகட்டிவ் வரும். அவ்வளவுதான். வயலில் நேற்றுகள் மாடுகள் மேய்ந்தன, பாசிட்டிவா இருந்தா. அடுத்து வயலில் நேற்று மாடுகள் மேய்ந்தில, ஸோ நெகட்டிவா வரும். மேய்க்கலை, நேற்று வந்து வயலில் மாடுகள் மேய்க்கலை, எதிர்மறை வாக்கியம். உடன்பாட்டு வாக்கியம்னா பாசிட்டிவ் வரணும், எதிர்மறை வாக்கியம்னா நெகட்டிவ் வரும். அவ்வளவுதான். பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் அப்படின்னா இரண்டு எதிர்மறை சொற்கள், ஒரே வாக்கியத்தில் இரண்டு எதிர்மறை சொற்கள் இருந்தால் அதுதான் பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரார், எழுதாமன்றது ஒரு நெகட்டிவ், இறால்ன்றது ஒரு நெகட்டிவ். ஸோ பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். அப்ப உடன்பாட்டு வாக்கியம்னா பாசிட்டிவ் மட்டும் இருக்கணும், எதிர்மறை வாக்கியம்னா நெகட்டிவ் மட்டும் இருக்கணும். பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம்னா இரண்டு எதிர்மறை சொற்கள், ஒரு வாக்கியத்தில் இரண்டு எதிர்மறை சொற்கள் இருந்தால் அதுதான் பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல்ன்றது ஒரு நெகட்டிவ், இறால்ன்றது ஒரு பாசிட்டிவ். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் தான் இருக்கும், மெய்ந்திர, அதுதான் எதிர்மறை வாக்கியம். ஸோ இங்க நெகட்டிவ் இருக்காது, பாசிட்டிவ் மட்டும் தான் இருக்கும், அதுதான் உடன்பாட்டு வாக்கியம். ஸோ அவ்வளோ. அடுத்து 11வது டைப் பார்த்தீங்கன்னா நேர்கூற்று வாக்கியம், அயற்கூற்று வாக்கியம், இது ரெண்டும் ஒன்னா படிச்சு. நேர்கூற்று வாக்கியம் அப்படின்னா என்னன்னா, நேரா கூறுறது, ஒரு கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது. நான் அதான் சொல்றேன்னா நான் சொன்னபடியே சொல்றதுதான் நேர்கூற்று வாக்கியம். நான் எதாவது சொல்றேன் அப்படின்னா அடுத்தவங்க சொல்ற மாதிரி சொல்றது அயற்கூற்று வாக்கியம். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல் கூறுவது அயற்கூற்று வாக்கியம். ஸோ தாய் மகளை பார்த்து மணி அடித்து விட்டது பள்ளிக்கு உடனே செல். தாய் மகளை பார்த்து நேரடியா சொல்றாங்க, அதுதான் நேர்கூற்று வாக்கியம். ஆனா இங்க பாருங்க, தாய் மகளிடம் மணி அடித்து விட்டதால் பள்ளிக்கு உடனே செல்லுபடி சொன்னாள் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னால் அப்படின்னா வேற யாரோ சொல்ற மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா? அயற்கூற்று வாக்கியம் இதுதான் நேர்கூற்று வாக்கியம், அயற்கூற்று வாக்கியம். ஸோ இந்த வாக்கியம் வகைகள் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இதுல வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும். ஸோ 11 வாக்கிய வகைகள் படிச்சா ஒரு கொஸ்டின் வந்து கன்ஃபார்மா வந்துடும். சரியா? ஸோ இந்த மாதிரி வீடியோக்களுக்கு CivilsTute இணைந்தீர்கள். நன்றி.